இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி பன்னெண்டு செப்டம்பர் சனிக்கிழமை, ஏகாதேசி, ஆயில்யம் நட்சத்திரம். இன்று சர்வ ஏகாதேசி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பக்தி, ரிஷபம் பரிசு, மிதுனம் பயம், கடகம் கவலை, சிம்மம் பரிவு, கன்னி பாராட்டு, துலாம் பிரிவு, விருச்சிகம் ஓய்வு, கன்னி வரவு, மகரம் தடங்கல், கும்பம் வெற்றி, மீனம் நற்செயல். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.